டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் விரும்பிகள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கள் தங்கள் எதிர்பார்ப்புகளை தங்கள் வளங்களை பாய்ந்து தாங்களே முயன்று வெற்றி பெற்றிட மகிழ்ச்சியாக வாழ இன்றைய சிந்தனையாக, வறுமையைக் கண்டு அஞ்சுபவர் தவறான வழியில் செல்ல வாய்ப்புண்டு, வறுமையை விரட்ட முயன்றவர் நல்வழியில் செல்ல வாய்ப்புண்டு என்பதை உங்கள் முன் விளக்க விரும்புகின்றேன். அதாவது தவறான வழியில் செல்லாமல், வறுமையை கண்டு தவ தவறான வழியில் செல்லாமல் நேர் வழியில் செல்ல வேண்டும். நேர் வழியில் செல்வதனால வறுமையை விரட்ட முடியும். இதை சுருக்கமாக சொல்லி முடிக்கலாம். அப்போ வறுமை ஏன் வருது என்பது நீங்க சிந்திக்க வேணும். முடிவெடுக்கும் போது மூன்று நிலையில சிந்திக்க வேணும். ஒன்று உடனடி தீர்வு, இப்போதைக்கு இப்படி இருந்தால் சமாளிக்கலாம்ன்றது. ரெண்டாவது குறுங்கால தீர்வு, ஒன்று ரகம் அஞ்சு ஆண்டுகளுக்கு சமாளிச்சா போதும் என்று பார்க்கிறது. மற்றது நீண்ட கால தீர்வு. முதல் ரெண்டு தீர்வும் உங்களை வறுமை கோட்டுக்கு தள்ளிவிட வாய்ப்பு இருக்கு. ஏண்டா உடனே இப்ப சமாளிக்கிற தீர்வுன்றது நாளைக்கு என்ன செய்யுங்க? ஒன்று ரகம் அஞ்சு வருஷம் சமாளிக்கிற தீர்வு எடுத்து போட்டால் அதுக்கு பிறகு என்ன செய்ய போறீங்க? இவை வறுமை கோட்டுக்கு கொண்டு போக வாய்ப்பு இருக்கும். உடனடி தீர்வு எடுக்காதீங்க. இப்போதைக்கு இப்படி சமாளிக்கலாம்ன்ற முடிவு எடுக்கக்கூடாது. ஒரு இப்போ ஒரு ரெண்டு வருஷம் இல்லை அஞ்சு வருஷத்துக்கு இப்படி போட்டு மட்டும் விட்டுற தீர்மானமும் எடுக்கக்கூடாது. எனக்கு சாகும் வரையும் வாழுவதற்கு தேவையான தேவை, சாகும் வரையும் மகிழ்ச்சியா இருக்க வேண்டியது தேவை அந்த நீண்ட கால நோக்கில சிந்தியுங்கோ. அப்போ வறுமைக்கு போக வேண்டிய நிலைப்பாடு வர மாட்டாது. வறுமை என்பது என்னது? எங்கட முடிவெடுக்கிற ஆற்றல்ல தான் தவறு நடந்துருக்கு. அவை நாங்கள் நாளைக்கும் வேணும், எதிர்காலத்துக்கும் வேணும், அல்ல எங்கள் வருமானங்காட்டி பகுதி நேர உழைப்பு வேணும். இவ்வாறு நாங்கள் கொஞ்சம் முன்கூட்டியே முடிவெடுத்திருந்தோம் அல்ல முற்ப மழை வந்து அழிக்கும், வெள்ளம் வந்து அழிக்கும், அல்ல காற்று வந்து சூறாவளிக்கு கூரை பிடுங்கும். முன்கூட்டிய முற்பா வெள்ளம் வரும் முன் அணை கட்டு என்ற ஒரு முதுமொழி இருக்கு. இந்த நிலைப்பாடுகளை நாங்கள் பேணுவதன் ஊடாக வறுமையை வராம பண்ணலாம். இப்போ வறுமை வந்துட்டு தின்ன குடிக்க வழி இல்லை. அப்போ அடுத்த வண்டியை பறிச்சு தின்ற போனால் அது கெட்ட பழக்கம், களவு, தவறான வழியில் பயணிப்பதாக காட்ட முடியும். அதே நிலை அந்த இறுக்கமான சூழ்நிலை எனக்கும் வந்தது. நானும் அந்நிய இடத்துல ஆக்கள் இல்லாத பணம் இல்லாமல் நானும் கஷ்டப்பட்டேன். அப்போ நான் களவெடுக்க போயில் நான் ஆக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக கெஞ்சி கேட்டு வேண்டி தான் சாப்பிட்டேன். அது எத்தனை நாளைக்கு என்ன கேட்குறாங்க, ஒழுங்கா மாடு மாதிரி உடம்பு வளர்த்துருக்கா, கை நீட்டு பிச்சை கேட்குறாங்க, நீ கேட்டோம். அப்போ நாங்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வரைக்க வறுமை நிலை வரும்போது நாங்கள் தவறான வழிக்கு போகக்கூடாது. எனக்கு சொன்ன ஆலோசனை என்ன? ஒழுங்கா உடம்பு வச்சுக்க உழைச்சிதேன். அப்போ நாங்கள் வறுமையின் காரணமாக தவறான வழிக்கு போகாத வகையில் உழைக்க பார்க்கணும். பசிக்கு சரி, நான் இதை செய்து போட்டு நான் காலையில் சாப்பிட இதை செய்தாரும் இதை எனக்கு கொஞ்சம் சாப்பாடு தாங்கன்னு கேட்டு செய்கிற வழக்கமும் இருக்கு, ஊருக்கு பார்த்துருப்பீங்க. அப்போ நேர் வழியில் போனால் என்ன சிந்திக்கிறீங்க? அப்படி உழைக்க ஒரு நேர சாப்பாட்டுக்கு அப்படி உழைக்க முயற்சிக்கிறீங்களோ, அது வாழ்நாள் பூராக உழைச்சா இப்படி ஒரு வறுமை கோட்டு நிலை வராது இல்லோ. அப்போ அதை நீங்க சிந்திக்கிறீங்க, அதை நீங்க மனதுல பதிய வைக்கிறீங்க, அதனால நீங்க கொஞ்சம் முயற்சி எடுத்து வெற்றி அடைகிறீங்க. ஆகவே என்னவா இருக்கும்? அந்த வறுமை விரட்டப்படும். வறுமை விரட்டப்படுவோம்னா இங்க உளப்பலத்துல இருக்கும், மனப்பலத்துல இருக்கும். கஷ்டம் வந்துட்டு தவறு விட்டுட்டோம் தான், நாளைக்கு வேணுமென்று சேர்த்து வைக்கல, அல்லது போதிய வருமானம் காணாட்டி மேலே உழைக்க முடியல, அல்ல அப்படி இப்படி வீண் செலவு செய்துட்டேன், ஆகவே வறுமை வந்துட்டு. அதுக்காக நாங்கள் உயிரை மாய்க்கக்கூடாது, வாழ வேணும். அதுக்காக தவறான வழிக்கு போகக்கூடாது. கொஞ்சம் நான் இந்த வேலை செய்தாரும் எனக்கு ஒரு தேத்தனை ஆகும், இந்த வே வேலை செய்தாலும் சாப்பிடலாம், முதல் அந்த ஸ்டெப்புக்கு வாங்கும், பிறகு ஒரு உறுதியான நிரந்தரமான உழைப்புக்கு வாங்கும், வறுமையை விரட்டி விடலாம், மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.